நண்பர்கள் அனைவருக்கும் Tamil motivation NJS YouTube சேனலின் வணக்கங்கள். இன்று நாம் எமது யூடியூப் சேனலில் பார்க்க இருக்கின்ற விடயம், தன்னை எப்போதும் ஒருவர் பெரிதாக காட்டிக் கொள்கிறார் என்றால் அவர் எனும் தலைப்பில் நான் உங்களுடன் உரையாட இருக்கின்றோம். எமது யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அருகிலுள்ள பெல் ஐக்கனை அழுத்துங்கள். நாம் காலையில் கண் விழித்து பார்க்கும் பொருட்களுக்கும் அன்றைய மொத்த நாளின் நிகழ்வுகளுக்கும் 90% பொருந்தக்கூடியது. எப்போதும் சின்ன சின்ன விடயங்களுக்காக கோபப்படுபவர்கள் எப்போதும் அன்புக்காக ஏங்கக்கூடியவர்கள். உங்களுடைய அன்பை யாராவது நிராகரித்தால் இழப்பு உங்களுக்கல்ல, அவர்களுக்குத்தான் என்பதை நீங்கள் முதலில் உணருங்கள். உண்மையிலேயே நீங்கள் அழகுதான் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள். நிறத்திற்கும் அழகுக்கும் சம்பந்தமில்லை என்பதை உணருங்கள். உண்மைதான் பேசுகின்றோம் என்ற பெயரில் யாரை பற்றியும் புறம் பேசாதீர்கள். யாருக்கும் உதவி செய்தால் அதை உடனே மறந்துவிடுங்கள். அவர்கள் நினைவில் அந்த உதவி இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீர்கள். எப்போதும் மற்றவர்களின் குறைகளை பற்றியே பேசிக்கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக நல்லவர்களாக இருக்க முடியாது. எப்போதும் மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் தனிமையிலேயே இருக்க விரும்புவார்கள். மற்றவர்கள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற பயத்தினால்தான் நிறைய பேர் ஒழுங்காக இருக்கின்றார்கள். எதிலும் ஒழுங்கை எதிர்பார்ப்பவர்கள் தங்களை தானே வருத்திக் கொண்டு அதிக மன உளைச்சலுக்கு உள்ளாகின்றனர்.
அதிக மன உளைச்சலுக்கு உள்ளானவர்கள் எப்போதும் பிரகாசம் குறைந்த அறையினுள் இருப்பதையே விரும்புகின்றனர். எப்போதும் உங்கள் வாழ்க்கை துணையிடம் உங்கள் பழைய உறவுகள் பற்றி பேசாதீர்கள். அது உங்களை பற்றிய தவறான எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒருபோதும் உங்கள் வாழ்க்கை துணையிடம் உங்களுக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்ததை கூறாதீர்கள். இனி வரும் காலங்களிலாவது உங்கள் வாழ்க்கை துணைக்கு நம்பிக்கையாக இருங்கள். ஒருவர் தன்னை எப்போதும் எதிலும் பெரிதாக காட்டிக்கொள்கின்றார் என்றால் அவர் உயர் மன அழுத்தத்தில் உள்ளார் என்று அர்த்தமாம். இது போன்ற நிகழ்வுகள் உங்கள் வாழ்வில் இடம்பெற்றிருந்தால் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.